முப்பத்தி ஒன்று ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்றைய மாதத்தின் இறுதி நாளும் ஆண்டின் பொதுக்காலம் மூன்றாம் வாரத்தின் சனிக்கிழமை. நற்செய்தி வாசகம். மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கு. அதிகாரம் நான்கு, இறை வசனங்கள் முப்பத்தி ஐந்திலிருந்து நாற்பத்தி ஒன்று முடிய. அன்று ஒரு நாள் மாலை நேரம் இயேசு சீடர்களை நோக்கி, அக்கரைக்குச் செல்வோம் வாருங்கள் என்றார். அவர்கள் மக்கள் கூட்டத்தை அனுப்பிவிட்டு படகில் இருந்தவாறே அவரை கூட்டி சென்றார்கள். வேறு படகுகளும் அவருடன் சென்றன. அப்பொழுது ஒரு பெரும் புயல் அடித்தது. அலைகள் படகின் மேல் தொடர்ந்து மோத அது தண்ணீரால் நிரம்பிக் கொண்டிருந்தது. அவரோ படகின் பிற்பகுதியில் தலையணை வைத்து தூங்கிக் கொண்டிருந்தார். அவர்கள், போதகரே, சாகப் போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள். அவர் விழித்தெழுந்து காற்றை கடிந்து கொண்டார். கடலை நோக்கி, இரையாதே, அமைதியாயிரு என்றார். காற்று அடங்கியது, மிகுந்த அமைதி உண்டாயிற்று. பின் அவர் அவர்களை நோக்கி, ஏன் அஞ்சுகிறீர்கள்? உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இல்லையா என்று கேட்டார். அவர்கள் பே பேரச்சம் கொண்டு, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே, இவர் யாரோ என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொண்ட கொண்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதரமே, மாதத்தினுடைய இறுதி நாட்களில் இறைவனுடைய பிரசன்னத்துக்கு முன்பாக அவருக்கு நன்றி கூறுவோம். இந்த மாதம் முழுவதும் நம்மை கண்ணின் மணி போல் காத்தமைய நம்முடைய கருணை மிகுந்த தகப்பனுக்கு நன்றி கலந்த ஒரு நாளாக இந்த நாளை நாம் கொண்டாடுவோம். இந்த நாளிலும் தாயம் திரு அவை தூய ஜான் போஸ்கோவுடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. இத்தாலியாவை சார்ந்த கத்தோலிக்க குரு மற்றும் கல்வியாளராக திகழப்பட்டவர். குறிப்பாக ஏழை, கைவிடப்பட்ட, வழி தவறிய இளைஞர்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அவர் அர்ப்பணிக்கிறார். அன்பு, புரிதல், ஒழுக்கம் ஆகியவற்றின் மூலமாக இளைஞர்களை உருவாக்க வேண்டும் என்ற தடுப்பு கல்வி முறையை அவர் அறிமுகப்படுத்துகிறார். சலேசிய சபையினுடைய நிறுவனராக இருக்கின்றார். இளைஞருடைய பாதுகாவலராக, புனிதராக, கல்வியாளர்களுடைய முன் மாதிரியாக அவர் போற்றப்படுகிறார். புனித ஜான் போஸ்கோவுடைய ஜெப வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது, இந்த ஜெப வாழ்க்கையில் மிகவும் ஆழமானதாகவும் இயல்பானதாகவும் செயலோடு இணைந்ததுமாக இருக்கிறது. அவருடைய வெளிப்படையான செயல்களுக்கு பின்னால் இருந்த மிகப்பெரிய ஒரு சக்தி ஜெபம்தான். ஆக இவருடைய ஜெப வாழ்க்கை அமைதியான ஆழம், செயலில் வெளிப்பட்ட நம்பிக்கை. அவர் ஜெபித்தது மட்டுமல்லாமல் ஜெபமாகவே அவர் வாழ்ந்திருக்கிறார். இன்றைய நாட்டினுடைய நற்செய்தி வாசகத்தின் வழியாக இறைவன் நம்மை நம்முடைய வாழ்க்கை என்ற படகில் துணிவோடு பயணிக்க அழைக்கிறார். வாழ்க்கையில் நாம் துணிவோடு இருக்க வேண்டும் என்றால் இறை துணை நமக்கு வேண்டும் என்பதை தான் அன்று நற்செய்தி வாசகத்தை நாம் பார்க்கிறோம். இந்த நற்செய்தியில் இயேசு தம்முடைய சீடர்களிடம் நாம் மறுபுறம் போவோம் என்று கூறுகிறார். அவருடைய வார்த்தைக்கு இணங்க கீழ்ப்படிந்து சீடர்கள் படகில் ஏறுகிறார்கள். ஆனால் பயணம் தொடங்கிய உடனே எதிர்பாரா விதமாக ஒரு பெரிய புயலானது எழு எழும்புகிறது. இங்கே நாம் கவனிக்க வேண்டிய ஒன்று, இந்த புயல் அவர் செய்த தவறுனாலோ அல்ல, வழி தவறி சென்றனாலோ அல்ல, இயேசுவை பின்பற்றி கொண்டிருக்கின்ற பொழுதே, இயேசுவோடு இருக்கின்ற பொழுதே அந்த புயலானது வருகிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் பல நேரங்கள் இதே அனுபவம் தான். நாம் ஜெபிக்கிறோம், நம்பிக்கையுடன் வாழ முயல்கிறோம், நல்லதை செய்கிறோம். ஆனால் வாழ்க்கை அமைதியாக இருக்கிறதா? இருக்கவில்லை என்று நாம் நம்புகிறோம். நற்செய்தி வாசகம் நம்பிக்கை என்பது புயல்கள் வராதது என்பது அல்ல. சில சமயம் நம்பிக்கையே நம்மை புயலுக்குள் கொண்டு செல்கிறது. அலைகள் படகை தாக்கி நீர் உள்ளே புகுந்து கொண்டிருக்க இயேசு ஒரு புறத்தில் தலையணையில் உறங்கிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். பயத்தாலும் கவலையாலும் கலங்கிய சீடர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் அழிய போகிறோம், உங்களுக்கு கவலை இல்லையா என்று ஏக்கத்துடன் கேட்கிறார்கள். இது அழகான அமைந்த ஜெபம் அல்ல, பயமும் வேதனையும் நிறைந்த ஒரு உண்மையான கடவுளுடைய அழைப்பு. நாமும் வே வாழ்க்கையினுடைய வேதனையில், நோயில், இழப்பு, பிரச்சனைகள் வருகின்ற பொழுது, கடவுளே உமக்கு கண் இல்லையா, உமக்கு காது இல்லையா என்று, உமக்கு நாங்கள் படுகின்ற கவலை தெரியவில்லை என்று பல நேரங்களில் கேட்டிருக்கிறோம். கண்டிப்பாக நடந்திருக்கும். இயேசு எழுந்து முதலில் சீடர்களிடம் பேசவில்லை, அவர் புயலிடம் பேசுகிறார். அமைதிக்குள் என்று. உடனே அந்த பேர் அமைதி ஏற்படுகிறது. பின்பு சீடர்களை நோக்கி, நீங்கள் ஏன் பயப்படுகிறீர்கள், இன்னும் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று கேட்கிறார். இயேசு புயலின் உண்மையை மறுப்பதில்லை, ஆனால் சீடர்கள் உள்ளத்தில் உள்ள பயத்தை தான் அவர் சுட்டி காட்டுகிறார். பயணம் என்றாலே கடல் பயணம் என்ற புயல்கள் வரும் போகும், ஆனால் நம்பிக்கை எங்கே இருக்கிறது? அதைத்தான் இயேசு அவர் சீடரிடத்திலிருந்து வெளிக்கொணர ஆசைப்படுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைக்கு மத்தியில் தனியாக விட்டுவிடப்பட்டுமோ, தனியாக இருக்கிறோமோ, நமக்கு யாரும் இல்லையோ என்ற கவலை நிறைந்திருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் உண்மையான ஆபத்தான அலைகளால் நாம் தாக்கப்படுகிறோம். ஆனால் அந்த தாக்கப்பட்ட அந்த புயல்களுடைய மத்தியிலும் அமைதியான வாழ்க்கையை இறைவன் வாழ அழைக்கிறார். நமக்கு எப்பொழுதுமே இறைவன் ஒரு அமைதியான வாழ்க்கை கிடைக்கும் என்று வாக்குறுதி அளிக்க மாட்டார். ஆனால் உலகம் அழிந்தாலும் உலகம் அழியும் வரை நான் உங்களுடன் இருப்பேன் என்று தன்னுடைய உடனிருப்பை அவர் அளிக்கிறார். தன்னுடைய உடனிருப்பு மூலமாகத்தான் நாம் அமைதியாக வாழ முடியும். கடல் அமைதியாக இருந்தால் இயேசு படகில் இருந்ததால்தான் சீடர்கள் பாதுகாப்பாக இருந்தார்கள். நாம் நம்முடைய வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகள் இருந்தாலும் போராட்டங்கள் இருந்தாலும் இறைவன் இருக்கிறார் என்று உணர்கின்ற பொழுது வலி இருந்தாலும் இயேசு நம்மோடு இருக்கிறார் என்று நம்ப வேண்டும். இதுதான் துணிவு. இதுதான் கிறிஸ்துவ துணிவு. பயம் இல்லாதது, அமைதியான பொறுமை, காயங்களுடன் ஏமாற்றங்களுடன் பதில் இல்லாத ஜபங்களும் கூட ஒவ்வொரு நாளும் கடவுளை எழும் நம்பி நாம் எழுந்து நிற்பதுதான் அந்த ஒரு துணிவு. சீடர்கள் பயந்தார்கள், ஆனால் படகை விட்டு அவர்கள் இறங்கவில்லை, பயணத்தை கைவிடவில்லை. அதுதான் துணிவு. வாழ்க்கை நமக்கு பல புயல்களை தருகிறது. உடைந்த உறவுகள், நோய், பொருளாதார சிரமங்கள், துயரம், தோல்வி அனைத்தும் உண்மையானவை, வலி அளிப்பவை. நம்பிக்கை இதை மறுப்பதில்லை. ஆனால் இயேசு நம்மோடு இருந்தால் எந்த வேதனையும் வீணாகாது. புயல் கூட ஒரு சந்திப்பிடமாக மாறும். நாம் நம்முடைய வலிமையை அல்ல, கடவுளுடைய நம்பிக்கையை தான் கண்டுபிடிக்க வேண்டும். நற்செய்தி முடிவில் சிலர் ஒருவரை நோக்கி காற்றும் கடலும் இதற்கு கீழ்ப்படுகிறது, இவை யார் என்ற கேள்வி கேட்கிறார்கள். அதே கேள்வி நமக்குள்ளதாக இருக்கட்டும். இன்றைய வாழ்க்கை நிலையில் நமக்கு இயேசு யார், நம்முடன் இருப்பவர் என்று நம்ப வேண்டும். நம்மோடு வாழ்பவர். இந்த நம்பிக்கை நாம் வாழ்கின்ற பொழுது நாம் வாழ்க்கையில் ஆழ்ந்த அமைதி வெளிப்படும். பிறர் சுற்றியுள்ள அலைகளை பார்த்தாலும் சூழ்நிலை விளக்க முடியாத ஒரு அமைதியை இறைவன் நமக்கு அளிக்கிறார். புயலுக்கும் வாழ்க்கைக்கும் ஆண்டவரிடமிருந்து தான் உண்மையான அமைதி கிடைக்கிறது. ஆகவே இந்த நாள் முழுவதும் பயம் வரும்பொழுது நம்பிக்கையுடன் நிற்கின்ற துணிவை கேட்டு கற்றுக்கொள்வோம். வாழ்க்கை வலியும் பிரச்சனை கொண்டு வரும் பொழுது நம்பிக்கை இழக்காத ஒரு துணிவை கேட்டுக்கொள்வோம். இயேசுடைய படகு இருக்க என்பதை எந்த புயல் நம்மை அழிக்க முடியாது என்று நம்புகின்ற துணிவை பெற்றுக்கொள்வோம். இயேசுவோடு பயணிப்போம். இறை நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமீன். மன்றாடுவோமாக. என்றும் வாழும் எல்லாம் இறைவா, இந்த வாரத்தினுடைய இறுதி நாள் அன்னை மரியாருடைய பாசத்தோடும் புனித ஜான் பாஸ்கருடைய வழித்துணையோடும் உமது சமூகத்தில் நாங்கள் நிற்கின்றோம். உம்மிடம் மண்டியிட்டு ஜெபிக்கின்றோம். எங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதியும், எங்களை பலப்படுத்தும், வலிமை ஏற்றியருளும். ஆண்டவரே, நீர் எங்களை கண்ணின் மணிபோல் காத்தமைக்காக உமக்கு நன்றி கூறுந்த வேலையுமை போற்றுகிறோம், ஆராதிக்கின்றோம், வழிபடுகின்றோம், நன்றி கூறுகிறோம். இந்த புதிய விடியல் நாளில் வாழ்க்கை படகை உமது கைகளில் நாங்கள் ஒப்படைக்கிறேன். என்னுடைய வாழ்க்கை என்ற ஒரு படகை, நான் பயணம் செல்கின்ற இந்த ஒரு படகை உம்மிடத்தில் ஒப்படைக்கிறேன். இன்று என்னை எதிர்கொள்ளப் போகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் உம்மிடத்தில் வைக்கிறேன். ஆண்டு என்னுடன் இருக்கே என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு தாரும். சில நேரங்களில் வாழ்க்கை கடல் கலங்குகிறது ஆண்டவரே. பயமும் கவலையும் என்னை மூழ்கடிக்க முயல்கிறது. நீர் அமைதியாக இருப்பதாக தோன்றினாலும் நீர் என்னை ஒருபொழுதும் விட்டுவிட மாட்டீர் என்பதை இந்த நாளில் எனக்கு மீண்டும் நினைவூட்டியருளும். ஆண்டவரே, புயல் எழுகின்ற பொழுது படகில் உறங்கியவரே, என் வாழ்க்கை புயல்கள் நீர் என்னோடு இருப்பதை உணர செய்தருளும். நீர் கவலைப்படவில்லையா என்று பயத்துடன் கேட்கும் என்னுடைய உள்ளத்தை மன்னியும். சீடர்களைப் போல் நான் இல்லாமல் அலைகளை விட பெரியவர் நீரே என்பதை உணர்கின்ற அந்த ஒரு நம்பிக்கை என்னில் மறவாதிருக்க எனக்கு அருள் புரியும். என் வாழ்க்கையினுடைய வலி, பிரச்சனை, சோதனைகள் வந்தாலும் படகை விட்டு இறங்காத ஒரு துணிவை ஆண்டவரே நீர் எங்களுக்கு தாரும். அமைதி உள்ளே வரவிட்டாலும் உமது உடனிருப்பு எனக்கு போதுமானதாக இருக்கட்டும். இந்த கிருபை எனக்கு போதும், உம்முடைய ஆசீர்வாதம் எனக்கு போதும், உம்முடைய உடனிருப்பு எனக்கு போதும், உமது பிரசன்னம் எனக்கு போதும். ஆண்டவர், இந்த நாளில் இந்த நாளை ஆசீர்வதித்தருளும். இந்த நாளில் நாங்கள் சந்திக்கப் போகின்ற ஒவ்வொரு மனிதத்திலும் உமது அமைதியை எடுத்து செல்ல எங்களுக்கு உதவியாக வரும். பயம் வருகின்ற பொழுது நம்பிக்கையுடன் நிற்கின்ற ஒரு துணிவை எங்களுக்கு தாரும். சோர்வு ஏற்படுகின்ற பொழுது பொறுமையை தாங்குகின்ற வலிமை எங்களுக்கு தாரும். புயலுக்குள்ளையும் உம்மை நம்புகிற விசுவாசத்தை எங்களுக்கு தாரும். ஆண்டவரே, படகில் இருக்கிறேன், வாழ்க்கையில் இருக்கிறேன், பயணத்தில் இருக்கிறேன் என்ற உண்மையில் இன்ற நாளை நான் மகிழ்ச்சியுடனும் துணினும் வாழ எனக்கு அருள் புரியும். இதோ இந்த வேளையில் நான் சமர்ப்பிக்கப் போகின்ற ஒவ்வொரு மன்றாட்டுகளையும், உள்ளத்தில் இருக்கின்ற ஏக்கங்கள், கவலைகள், கண்ணீர்கள், வேதனைகள், சோதனைகள், போராட்டங்கள் அனைத்தையும் ஆண்டவரே அன்னை மரியாள் வழியாக, புனித ஜான் போஸ்கோவுடைய பரிந்துரையின் வழியாக உம்முடைய பாதத்தில் வைத்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொன்றாகவும் திருக்கரத்தால் தொட்டு ஆசீர்வதித்து பலப்படுத்தி வலிமையூட்டியருளி எல்லா விதமான கிருபைகளையும் ஆசீர்வாதத்தையும் ஆண்டவர் நீர் எங்களுக்கு அளித்தருளும். இவை அனைத்தையும் ஆண்டவரையும் ஆண்டவரும் மீட்பராயிருக்கின்ற இயேசு கிறிஸ்துவின் வழியாக நாங்கள் செபிக்கிறோம். எங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்தி அருளும். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.